அவர் வைத்த அந்த அன்பும் பாசமும் தான் இன்னைக்கு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல அவர் ஒரு தொண்டனா மாறி இருக்காங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
இல்ல, இப்படி இருந்த கேப்டன் திடீர்னு உடம்பு சரியில்லை சொல்லும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்தது?
ம் அது ரொம்ப உடைஞ்சிட்டேன் மாஸ்டர், ரொம்ப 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 உடைஞ்சிட்டேன். ஒரு மனைவியாக அவரை எப்படியெல்லாம் நான் பார்த்த ஒருத்தி இப்படி ஒரு ஒரு நிலைமை எங்கள் லைஃப்ல வரும் என்று கனவுல கூட நான் நினைக்கவே இல்லை. என்னால் முடிந்த அளவு அவருக்கு வந்து ஹெல்த்தில் இஷ்யூஸ் வருகிறது என்பதை நான் தெரிந்து கொண்ட உடனேயே எல்லா நாடுகளுக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்கா, லண்டன், சிங்கப்பூர், துபாய், எல்லா நாடுகளுக்கும் அழைத்து சென்று எல்லா விதமான சிகிச்சைகளும் கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தோம், எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன் இதை நான் சொல்றேன்னா மாஸ்டர், உங்களுக்கு தெரியும், தனக்கு தலைவலி வந்தால் கூட அது தலைவலின்னு சொல்ல தெரியாது மாஸ்டர், ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு நாள் ஃபீவர் வந்திருக்கு மேரேஜ் ஆன புதுசுல, அது ஃபீவர்னு அவருக்கு சொல்ல தெரியல, தெரியல அவருக்கு, ஏதோ ஒரு மாதிரி.
ஐயோ. ஆ.